இணையதளத்தில் பதிவிட்டு அவமானப்பட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ், குமரியில் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்து வருவதால் உங்களுக்கு பயமா? தளபதி விஜயின் பிறந்த நாளை ஒட்டி குமரி மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருந்தனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். இந்நிலையில் குமரியை சேர்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இணையதளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் திமுகவில் இணைந்து விட்டார்கள் என்பது போன்று அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை விசாரித்த போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. திமுகவில் இணைந்ததாக கூறப்படும் அந்த 20 பேரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியிலும் இல்லை, அவர்கள் அடிப்படை உறுப்பினர்களும் இல்லை. அவர்கள் குமரி திருவட்டார் பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் அமைச்சரை ஒரு கிளப் விஷயமாக தான் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அப்போது அமைச்சர் மனோ தங்கராஜுடன் சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். இதை வைத்துதான் தமிழக வெற்றிக் கழக இளைஞர்கள் எல்லாம் திமுகவில் இணைந்து விட்டார்கள் என்று பொய் தகவலை பகிர்ந்துள்ளார். அமைச்சரே, உங்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? உங்கள் கட்சி சரியான பாதையில் சென்று கொண்டிருந்தால் உங்களுக்கு ஏன் பயம்? நீங்கள் இதுபோன்று எந்த பொய்யும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதே. தானாக உங்கள் கட்சியில் சேர்ந்து விடுவார்கள். குமரியில் தமிழக வெற்றிக் கழகம் நல்ல வளர்ச்சியை கொடுத்து வருகிறது. அதுதான் உங்களுக்கு இவ்வளவு பயம். குமரியில் தளபதி விஜயால் ஒரு மாற்றம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.